இருபத்தைந்து ஆண்டுகள் கடன் பிரச்சனையும் கடனும் என்னை ஓட ஓட விரட்டினது. ஜெபிக்காத நாள் இல்லை, ஜெபிக்காத ஊழியக்காரர்கள் இல்லை, பண்ணாத உபவாசம் இல்லைங்க. நடு ராத்திரியில் எழும்பி பரலோகத்தை ஒருத்தர் குலுக்க சொன்னார். எத்தனை மணி சொன்னார் தெரியுமா? பன்னிரெண்டு முதல் நடு ராத்திரி பன்னிரெண்டு முதல் ஒரு மணி வரைக்கும் நீங்கள் ஜெபிங்கன்னாரு. அப்போ பரலோகத்தை உலுக்கி பார்த்தேன். கடன் பெருகிட்டே தவிர, கடன் பிரச்சனை பெருகிட்டே தவிர விடுதலை இல்லை. நடந்தது என்ன தெரியுமா? இப்போ எனக்கு அஞ்சு பைசா கடன் இல்லை. எப்படி? சத்தியத்தை சரியாக அறிந்தேன். சில ஊழியர்கள் என்னிடத்துல கூப்பிடுறாங்க. என்னை காலையில் ஒருத்தர் கூப்பிட்டார், கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து. பிரதர், அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, என்ன செய்கிறீங்க? ஊழியம் செய்கிறேன், கடன் பிரச்சனை. ஒரு ஐநூறுரூவாய்க்கு புக்கு வாங்கினா கூட அவரால் வாங்க முடியல. நான் அவர்கிட்ட கேட்டேன், பிரதர் உங்கள் பிரச்சனையெல்லாம் கப்பல் நிறைய ஏற்றுங்க, ஏற்றி ஏசப்பாட்டை கொண்டு போங்க. ஆண்டவரே உங்களுக்கு தானே ஊழியம் செய்கிறேன், இத்தனை வருஷம் ஊழியம் செய்கிறேனே, ஏன் எனக்கு இந்த கடன் பிரச்சனை, ஏன் மனைவிக்கு வியாதி, ஏன் என் மகா டைவர்ஸ் ஆகியிருக்கா? ஒரே ஒரு பதில் தான் சொல்லுவார். என்ன சொல்லுவார்? நீ சத்தியத்தை சரியாக அறியவில்லை. Eight thirty two of the book of John's gospel. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள், ஏனென்றால் தாவீதின் தேவரே உங்கள் தேவர். அவன் அறிஞ்சிருந்தாங்க, அவன் அறிஞ்சிருந்தான். எப்பா நான் கர்த்தருடைய நாமத்தில் வருகிறதுனால இந்த பிரச்சனை ஏன் பிரச்சனை இல்லை. ரைட்? உங்கள் கடன் பிரச்சனை உங்கள் பிரச்சனை இல்லைங்க, அது கர்த்தருடைய பிரச்சனை. ஆமாம், அவர் அல்லவா உன்னை அவருடைய குடும்பத்தில் அங்கத்தினராக இணைத்தார். நீங்கள் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பார்க்குறீங்க. நான் வேதத்தில் எந்த ஃபினான்ஷியல் மேட்ரு மட்டும் பேசுவோம், பொருளாதாரம். எந்த இடத்துல பொருளாதார தேவைக்காக யாராவது ஜெபித்தார்களா? பாருங்க, அங்கே சாரிபாத்துக்கு பிரச்சனை. ஆண்டவரே இந்த சாரிபாத்து விதவைக்கு எண்ணெயை கொடுங்க, விற்று பிழைக்கட்டும் அப்படியே சொன்னா. ஏம்மா நிறைய கொடை வாங்கி எண்ணெய் வாண்ட இருக்கிற எண்ணெயை ஊற்றுமா, ஆ அது உன் கடன் பிரச்சனையை தீர்க்கும், மழை காலம் வர வரைக்கும் எண்ணெய் குறையாது, விற்று விற்று சாப்பிடுன்னா. எலிசாவை எடுத்துக்கிடுங்க, ஒருவன் சாப்பிட்ற சாப்பாடு தான் இருக்குது, பொருளாதார பிரச்சனை வந்துட்டு ஆ உடனே டே இன்னொரு தொண்ணூத்தொம்பது பேருக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்தானா. எப்பா அந்த ஒரு பார்சலை பிரித்து கொடு, நூறு பேரும் சாப்பிடுவார்கள், இதை தவிர மீதியான துணிக்கையும் மீதியான ஆகாரமும் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறான்னு சொல்றாருங்க. அப்போ இவர்களை விட நாம் பெரியவர்கள். புதிய ஏற்பாட்டுக்கு வாங்க. ஆ அங்கே என்ன பற்றாக்குறை? திராட்சை ரசம் பற்றாக்குறை. இயேசு கிறிஸ்து உடனே எப்பா சீக்கிரம் போய் கிரேப்ஸ் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாரா? அல்லது எல்லாத்தையும் கூப்பிட்டு ஜெபம் பண்ணாரா?
Supernatural increase, supernatural multiplication, that is God's way. ஐயா, கர்த்தருடைய வழி பாருங்க. ஒரு பொருளாதார பிரச்சனை என்று இருந்தா, கடன் பிரச்சனைன்னு இருந்தா, பற்றாக்குறை என்று இருந்தா, வேதம் முழுவதும் தேடி வாசிங்க. இயற்கைக்கு அப்பாற்பட்ட தீர்வு தான் இறை தீர்வாக இருந்திருக்கிறது. நம்முடைய பழைய செய்திகளை கேளுங்கங்க, ஜம்முன்னு வாழுவீங்க. எந்த பற்றாக்குறையும் உங்களை அணுகாது. ஏனென்றால் உங்கள் வாயிலே இருக்கிற வல்லமையை குறித்த ஞானம் வந்துடும், அந்த அறிவு வந்துடும். அந்த அறிவு விசுவாசத்தை தரும். எலியாவை போல பேசுவீர்கள், எலிசாவை போல பேசுவீர்கள், இயேசு கிறிஸ்துவை போல பேசுவீர்கள்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.